Vijay வந்து அவருடைய துப்பாக்கி எஸ்கேட்ட கொடுத்த மாதிரி தலைவர் வந்து ஏதாவது ஒரு சிகரெட்டை இவர்கிட்ட கொடுத்திருந்தா, தலைவரோட மேனரிசம் வந்து அவர் பண்றது வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல கொஞ்சம் இயற்கையா இருந்த மாதிரி இருந்தாலும் இப்போ அதனால நிறைய கான்ட்ரவர்சிஸ் போயிட்டு இருக்கு. அதை வந்து பட் என்னை பொறுத்த வரைக்கும் தலைவருடைய தோற்றத்துல பிசிக்கா நடிக்கிறதுக்கு வந்து எஸ்கே பொருத்தமான ஆள்னு சொல்லலாம். பெரிய நடிகருக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும் தான் யோசிக்கிறாங்களே தவிர அந்த கண்டென்ட், அந்த கதை, அதுல எந்த கவனமும் செலுத்துறது இல்லை. இப்ப எப்போ ஒரு இயக்குனர் வந்து கதையை நம்பாம நாயகனை நம்புறாரோ அங்கேயே படம் வந்து. இப்ப இட்லி கடை வந்து ஓப்பனிங்லேயே கலெக்ஷன் வந்துடும். kandhara பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அது வேர்ட் ஆஃப் மவுத்ல.
Thirai Mozhi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னா Film Critic Vijayan நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
Super sir. இப்போ ரீசெண்ட் டைமாக பார்த்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாலையும் சரி நிறைய இதுலையும் இட்லி கடையோட ப்ரொமோஷன் வீடியோ வந்து நிறைய வந்துட்டு இருக்கு. அந்த Dhanush அவர்களும் நிறைய இடங்களுக்கு தேடி தேடி ப்ரொமோஷன் பண்றாரு. ஈவன் அவரோட ப்ரொடக்ஷன்ல கூட இந்த அளவுக்கு பண்ணியிருப்பாரு என்னன்னு தெரியல. இந்த படத்துக்கு அதிக கவனம் செலுத்துறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
ஒரே வார்த்தையில சொல்லணும்னா பயம். கடைசியாக வந்த பெரிய நடிகர்களோட படங்கள் எதுவுமே வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் பெருசாக போகலை. தக் லைஃபாக இருக்கட்டும், கூலியாக இருக்கட்டும், எதுவுமே வந்து பெருசாக போகலை.
கூலி,
கடைசியாக மதராசி ஓரளவுக்கு போச்சு.
மதராசி கூட சொல்லலாம்.
பட் கடைசியாக ஃபேமிலி ஆடியன்ஸ் கொண்டாடப்பட்ட படங்கள்னா ஜெயிலர், பொன்னியின் செல்வன் நம்ம அவ்வளோ பழசாக தான் போகணும். அந்த ஒரு பயம்தான். அந்த பயம்தான் ப்ரமோஷன் பண்ணி ஆடியன்ஸை இந்த 4 நாளில், இந்த 5 நாளில் எவ்வளவு தூரம் ஃபேமிலி ஆடியன்ஸை தேட்டருக்கு கொண்டாட முடியும், அதுக்காக தான் இவ்வளோ ப்ரமோஷன். அந்த ப்ரமோஷனில் எல்லாரையும் கொலாபரேட் பண்ணி பண்ணுறது, கோபி சுதாகர் மாதிரி கொலாபரேட் பண்ணி பண்ணுறது, அதுக்கப்புறம் ஃபேமிலி ஆடியன்ஸை ரீச் பண்ணுறதுக்காக படத்தில் இருக்க சென்டிமெண்ட்டை தாண்டி நம்ம பேச்சிலேயே சென்டிமெண்ட் வச்சு பேசுறது, ஒவ்வொரு இதுலேயும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்னு அந்த குடும்ப சென்டிமெண்ட்டெல்லாம் பேச்சிலேயே வச்சு நான் பேசும்போதே, படத்தோட ப்ரொமோஷனில் பேசும்போதே இவ்வளோ சென்டிமெண்ட் இருக்கே, அப்போ படத்தில் எவ்வளோ சென்டிமெண்ட் இருக்கும் வந்து பாருங்கள் தேட்டரில் அப்படின்னு சொல்கிறதுக்காக இருக்கலாம். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா பயம், அவ்வளோதான்.
<laughs> ஆனா இப்ப சமீபமா நான் பாக்குறேன், Dhanush அவர்களோட எந்த இன்டர்வியூல வந்தாலும் சரி, ஆடியோ லான்ச்லயும் சரி, வழக்கமா அந்த Rajini சார் ஒரு மேனரிசம் ஃபாலோ பண்ணுவாரு. அவர் இயல்பா பண்றத இவர் அது மாதிரி நானும் பண்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு ரீக்ரியேட் மாதிரி தான் நம்ம மீம்ல நிறைய பாக்குறோம். ஆனா அதுக்கேற்ற மாதிரி அவரும் பேசுறாரு, கதைகள் சொல்றாரு. அப்புறம் ஒரு ஃபேன் வந்தாருன்னா நானும் ஃபேனும் ஒண்ணு அப்படின்னு செல்ஃபி எடுத்துக்கிறேன். அந்த மாதிரி மூமெண்ட்ஸை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்குமே Dhanush கிட்ட, என்ன காரணமா இருக்கும்?
அது தலைவரோட ஃபேன்ஸை ஈர்க்கிறதுக்காக இருக்கலாம். இப்போ விஜய் வந்து அவருடைய துப்பாக்கியை சிவகார்த்திகேயன் எஸ்கேட்ட கொடுத்த மாதிரி தலைவர் வந்து ஏதாவது ஒரு படத்துல இவரை ஒரு கேமியோ கூப்பிட்டு அவருடைய ஏதாவது ஒன்று அவரோட சிகரெட்டை இவர்கிட்ட கொடுத்துருந்தா அடுத்து விஜய் எஸ்கேங்கிற மாதிரி அடுத்த தலைவர் நான் தான் அப்படின்னு அந்த ஒரு ஃப்ளோல போயிருக்கும்.
<laughs>
அது இயற்கையா நடக்காதனால அவரே அதை கிரியேட் பண்ணிக்கிறாருன்னு சொல்லணும். நான் வந்து தலைவருடைய நான் தான் அடுத்த தலைவர் அப்படின்ற ஒரு இமேஜை கிரியேட் பண்றதுக்காக இருக்கலாம்.
அது மாமனாரு மருமகன் அப்படின்ற போது இன்னும் ஒரு அட்வான்டேஜ் சேர்ந்துருச்சோ என்னமோ.
கண்டிப்பா. அது அப்படியே நான் கேரி ஓவர் பண்ணிட்டு வரேன். அந்த லெகசியை அவங்க தலைவர் குடும்பத்துல அந்த லெகசியை கேரி பண்றதுக்கு யாரும் இல்லை அப்படிங்கிறதுனால அவருடைய சினிமா வாரிசு நான் தான் அப்படிங்கிற ஒரு ப்ரொபகண்டா பண்றதுக்காக இருக்கலாம்.
சார், ஆனா என்னதான் இருந்தாலும் Dhanush அவர்கள் வந்து இந்த ஐடியாலஜி ஃபாலோ பண்ணாலும், ஆனா Dhanushக்கான ஃபேன்ஸ் எதுக்காக வந்தாங்க அப்படின்னா அவரோட பர்ஃபார்மன்ஸை லைக் பண்ணி அவர் சூஸ் பண்ண கதையா இருக்கட்டும், அது எல்லாமே யூனிக்கா இருக்கிறனால தான் அவர் அடுத்தடுத்த லெவல் போனார். ஈவன் பாலிவுட் போனாரு அண்ட் ஹாலிவுட் அளவுக்கு போனாரு. அண்ட் இவ்வளவு இருக்கும்போது ஏன் இந்த Rajini அந்த ஒரு பிம்பத்துக்குள்ள அவர் அடங்கணும்?
Rajiniங்கிற பிம்பத்துக்கு அடங்குறதும் சரி, இந்த ப்ரொமோஷனுக்கான காரணமும் சரி, ஃபேமிலி ஆடியன்ஸ் ஈர்க்கிறதுக்காக தான். அவருடைய அடுத்தடுத்த கட்டமா பாலிவுட்டுக்கு போனாலும் ஹாலிவுட்டுக்கு போனாலும் அதெல்லாம் வந்து அவருடைய திருப்திக்காகவும் அவருடைய செட் ஆஃப் ஃபேன்ஸுங்கிறது அதுல வந்து ஃபேமிலி ஆடியன்ஸுங்கிறது கிடையாது. அவரோட ஃபேன்ஸுங்கிறதுல யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, பட் வந்து இளைஞர்கள் இருக்காங்க. ஃபேமிலி ஆடியன்ஸுன்றது பெருசாக கிடையாது. ஏன்னா அவரோட படங்கள் வந்து எல்லாமே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இப்போ தலைவர் ஒரு சூப்பர் ஸ்டார் ஒரு படம் நடிக்கிறாருன்னா அதுல ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கான எலமெண்ட்ஸை கண்டிப்பா உள்ள வச்சு தான் பண்ணுவார்.
கமர்ஷியலான ஒரு படமா இருக்கும்.
கமர்ஷியலான ஒரு ராயன்ல எவ்வளவுதான் ஃபேமிலி சென்டிமெண்ட்ஸ் நிறையா இருந்தாலும் அது ஒரு 100% ஆக்ஷன் படம்.
எஸ்.
அதுவுமே ஃபேமிலி ஆடியன்ஸை பெருசாக ஈர்க்கலை. அப்படிங்கும் போது படத்தோட ஓப்பனிங்காக நான் ஏதோ ஒன்று பண்ணணும், ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று பண்ணுறாங்க, நான் ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படிங்கும்போது அவருக்கு கைவந்த கலை தலைவர் மாதிரியான இமிட்டேஷனும் இந்த மாதிரியான ப்ரொமோஷனும்.
ஈவன் பிசிக்கு கூட அதே இதுல இருக்கிற ஒயிட் ஷர்ட்டு.
ஆமாம், அதே மாதிரி அது நிறைய இப்போ அவர் அந்த மாதிரி அவர் தலைவரோட மேனரிசம் வந்து அவர் பண்ணுறது வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் கொஞ்சம் இயற்கையாக இருந்த மாதிரி இருந்தாலும் இப்போ அதனால நிறைய கான்ட்ரவர்சிஸ் போயிட்டு இருக்கு. அதை வந்து பளிச்சு மீம் போடுறதா இருக்கட்டும், அவர் வந்து அதை வேணும்னே பண்ணுற மாதிரி. சினிமாவில் உள்ள வர்றவங்க எல்லாருக்குள்ளாரையும் தலைவர் இருப்பார். ஆனால் அதை வந்து செயற்கையாக வெளிக்காட்டும் போது அது இயற்கையாகவே தெரிஞ்சிடும். அவங்க வேணும்னே நடிக்கிறதுக்காக நடிப்புக்காக தான் இதை பண்ணுறாங்க அப்படின்றது தெரிஞ்சிடும்.
ஸோ ஓகே, இப்போ வந்து இளையராஜாவோட பயோபிக்லையும் Dhanush அவர்கள் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. Rajini சார் வந்து ஜெயிலர் 2 முடிச்சதுக்கு அப்புறம் இன்னொரு கதை கேட்பாரு, இல்லாட்டி அப்படியே அவரோட பயோபிக்குள்ள பிஸியா இருப்பாரு அப்படின்ற மாதிரி ஒரு டாக்கும் போகுது. அதுல நடிக்கிறதுக்கான ஒரு யுக்தியா இருக்குமா Dhanush அவர்கள் Rajini சாரோட ரெஸ்பான்ஸ் அந்த ஒரு தோற்றத்தை ஃபாலோ பண்றது?
இல்லை, இளையராஜாவோட தோற்றம் ஃபிசிக்காக பார்த்தோம்னா இளையராஜாவோட தோற்றத்தில் அவர் நடிக்கிறது சரியாக இருக்கும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் தலைவருடைய தோற்றத்தில் ஃபிசிக்காக நடிக்கிறதுக்கு வந்து எஸ்கே பொருத்தமான ஆள்னு சொல்லலாம். Dhanush வந்து ஒரு அந்த அளவுக்கு அவருடைய பாடி லாங்குவேஜ் வேணா இமிட்டேட் வேணா பண்ணலாம், மிமிக்ரி மாதிரி இமிட்டேட் வேணா பண்ணலாமே தவிர அதை அப்படியே நடிக்கிறதுன்றதை இப்போ இளையராஜாவோட பயோபிக்ல வந்து நம்ம எஸ்கே பொருத்தி பார்க்க முடியாது. அவருடைய பிசிக்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மாதிரி தலைவரோட பயோபிக்னு எடுத்தா இப்போ இருக்கிற நடிகர்கள்ல என்னை பொறுத்த வரைக்கும் அது எஸ்கே மட்டும்தான் அந்த ரோலை பர்ஃபெக்டாக பண்ண முடியும்.
ஓகே. சிவகார்த்திகேயன் நீங்க சொல்லும்போது அவரு ஒரு மீடியால இருந்து கஷ்டப்பட்டு இண்டஸ்ட்ரியில வந்தாரு. அவரோட குரோத் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஒரு கமர்ஷியல் ஆக்டரா இருந்தவர் திடீர்னு ஒரு ஆக்ஷன் ஹீரோவா மாறாரு. படம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஆக்ஷன் சீக்வன்ஸ்ல மதராசியில பண்ணியிருந்தாரு. இருந்த போதும் அவர் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி அடையலையோ, இன்னும் ஆடியன்ஸ் கிட்ட போய் சேரலையோ அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க?
அவரு சின்ன குழந்தை, அவரோட மெயின் டார்கெட் வந்து டார்கெட்டும் சரி, அவருடைய ரசிகர்கள் பட்டாளமும் சரி, மெயினாக ஃபேமிலி ஆடியன்ஸும் குழந்தைங்களும் தான். அவங்களுக்கான விஷயங்கள் எதுவுமே மதராசியில இல்லை. அது இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் கனெக்ட் ஆயிருக்கும்.
ம், ம்.
கஜினியில வந்து அந்த அசின் வர போர்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஃபேமிலியோட கனெக்ட் ஆயிடும்.
ம்.
இதுல வந்து அந்த ருக்மிணி வர போர்ஷன்ஸ் வந்து எதுவுமே ஃபேமிலியோட கனெக்ட் ஆகிற அந்த ஒரு பவர்ஃபுல்லா இல்லை. இது 100% ஆக்ஷனாவே போயிடுச்சு.
ம், ம்.
அதனால இது அந்த ஒரு காரணம் தான்.
ஓகே. மதராசியில பார்த்த ஒரு பெரிய மிஸ்டேக்கை நீங்க எதை பாக்குறீங்க?
நான் சொன்ன மாதிரி அந்த கஜினியில இருந்த கஜினி மாதிரியான ஒரு ஆக்ஷன் படம் கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு மனப்பிறழ்வு இருக்கிற ஒரு கேரக்டர் தான். அதுல இருந்து அந்த ஒரு சென்டிமெண்ட் வந்து அந்த ஒரு ஏஆர் முருகதாஸோட அந்த டச் வந்து இந்த படத்துல மிஸ் ஆனதா நான் பார்க்குறேன்.
ஈவன் துப்பாக்கியில கூட அந்த ஒரு எமோஷனல் கனெக்ட் இருக்கும். ஒரு கத்தியிலும் கரெக்டா ஹேண்டில் பண்ணவர் இதுல கொஞ்சம் விட்டுட்டாரோ அப்படின்ற ஒரு ஃபீல் மக்கள் மத்தியில பார்க்கப்பட்டுச்சு.
ஆமா, இது வந்து 100% ஆக்ஷன். இப்ப நான் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி போகணும் அப்படிங்கிறதுனால முழுக்க முழுக்க ஆக்ஷன்ல போயிட்டாரு அவர்.
ம்.
ஸோ அதனால அந்த ஒரு சென்டிமெண்ட் இல்லாத ஒரு ஆக்ஷன் அப்படிங்கிறது வந்து ஜெயிலர் என்னதான் ஜெயிலரும் கிட்டத்தட்ட மதராசி மாதிரி முழுக்க முழுக்க ஆக்ஷன் தான். கடைசியில அவர் அந்த தலைவர் வந்து கையை விரிச்சிட்டு அண்ணாந்து பார்த்து அப்பாட்ட ஏதாவது சொல்லணுமாப்பா, அந்த ஒரு சீன்லையுமே அந்த லாஸ்ட் ஷாட்ல அவர் கண்ணாடியை கழட்டிட்டு பையன் அந்த ரெண்டு சீன்லயுமே மொத்த சென்டிமெண்ட்டும் அந்த ரெண்டு சீன்லயுமே முடிஞ்சிடும்.
ம்.
அந்த ஒரு ஹையான ஒரு சென்டிமெண்ட் இருக்கும்ல, அந்த சென்டிமெண்ட் வந்து கஜினியில அசின் வந்து லாஸ்ட் அந்த அடிக்கிற மாதிரி வில்லன் அடிக்கிற அந்த ஷாட் அது ஏற்படுத்தின பாதிப்பு, அந்த மாதிரியான பாதிப்புகள் வந்து மதராசியில இல்லை.
ம். அது மறுக்க முடியாத உண்மைதான். சரி, இப்போ தொடர்ந்து நம்ம தமிழ் சினிமால பார்த்துக்கிட்டே இருக்கோம். பெரிய பெரிய படங்கள் வருது, பெரிய பெரிய அளவுல ப்ரொமோஷன் பண்றாங்க. இருந்த போதிலும் எதிர்பார்த்த அளவுக்கான வெற்றி கொடுக்குதானா அது இல்லை. அதுக்கு நிறைய படங்கள் உதாரணம் சொல்லலாம். ஈவன் நம்மளுடைய Rajini சாரோடைய கூலியை கூட உதாரணமா சொல்லலாம். அதுக்கு என்ன காரணம்? ஏன் அந்த பெரிய படத்து மேல எதிர்பார்ப்பு அதிகமாகுது?
பெரிய படத்து மேல எதிர்பார்ப்பு வந்து அந்த நடிகர்கள் மேல இருக்கிற எதிர்பார்ப்பு. அந்த நடிகர்கள் மேல இருக்கிற எதிர்பார்ப்புல அந்த படத்துக்கு ஒரு ஹைப் ஏற்படுது. அந்த ஹைப்ல படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் கிடைக்குது. தக் லைஃபுக்கு கூட ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் கிடைச்சிச்சு. ஆனா அது வந்து ஒரு 2 நாள் நிலைக்கும், 3 நாள் நிலைக்கும். அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள வந்தாதான் ஒரு படம் நிலைச்சு ஓடும்.
அந்த ஃபேமிலி ஆடியன்ஸை உள்ள கொண்டு வர்றதுக்கு ஒரு கண்டென்ட் வேணும், ஒரு கதை வேணும், உள்ள ஏதோ ஒரு விஷயம் இருக்கணும்.
ம்.
அந்த விஷயத்தை மிஸ் பண்ணிடுறாங்க. அதாவது பெரிய நடிகர்கள் மட்டுமே போதும் அப்படின்னு இயக்குநர்கள் நினைச்சு அதை எழுதுறதுல மிஸ் பண்ணிடுறாங்க.
ம். ம்.
அந்த பெரிய நடிகருக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் தான் யோசிக்கிறாங்களே தவிர, அது அந்த கண்டென்ட், அந்த கதை, அதுல எந்த கவனமும் செலுத்துறது இல்லை. இப்ப கடைசியா தோல்வி அடைஞ்ச எல்லா பெரிய நடிகர்களோட படமுமே வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ணது ஃபுல்லாவே வந்து பேன் இந்தியா, மற்ற லாங்குவேஜ்ல இருந்து ஸ்டார்ஸ் அழைச்சிட்டு வரணும், ஒரு ஐட்டம் நம்பர் வைக்கணும், அதுக்கப்புறம் ஒரு மாஸ் சீன்ஸ் வைக்கணும், அப்புறம் அனிருத் மியூசிக் வைக்கணும்.
ஒரு மாஸ் சீக்வென்ஸ்.
இது எல்லாமே யோசிச்சவங்க படத்தோட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அந்த கதை, அதுல வந்து தேவையில்லைன்னு நினைச்சிடுறாங்க.
ம்.
இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போது பாட்டு ஹிட் ஆயிடுது ஃபர்ஸ்டே, இவ்வளோ பேன் இந்தியா ஸ்டார்ஸ் இருக்காங்க, நம்ம எல்லா கேமியோஸ் இருக்கு, எல்லா லாங்குவேஜ்லயும் நம்ம ப்ரமோஷன் பண்றோம், எல்லாமே பண்றோம்.
சம் கேமியோஸ்.
இது தாண்டி எதுக்கு ஒரு கதை? இவங்களோட எல்லா கேமியோவையும் காமிக்கிறதுக்குள்ளாரே படம் முடிஞ்சுது, இதுல நான் கதையை எங்க கொண்டு போய் வைக்கிறது அப்படின்ற ஒரு அசால்ட்டா நினைச்சுக்கிறது, அதை டேக் it for அட்வான்டேஜா எடுத்துக்கிறது. அந்த எப்போ ஒரு இயக்குனர் வந்து கதையை நம்பாம நாயகனை நம்புறாரோ அங்கேயே படம் வந்து கொஞ்சம் தோத்துரும்.
அவுட் ஆகுது. ஆ.
நாயகனை தாண்டி அதுல ஒரு கதை இருக்கணும்.
ஆ.
நாயகனும் சரி, நாயகன் படமும் சரி, தளபதி படமும் சரி, அது வந்து அந்த நடிகர்களோட மாஸ். அப்போ அவங்க மாசா இருந்தாங்க. ஆனா அந்த படத்துல வந்து அவங்க ரெண்டு அந்த படங்கள்ல அவங்க மாசா இருக்க மாட்டாங்க, கதை தான் மாசா இருக்கும். அந்த கதையின் நாயகர்களாக தான் அவங்க இருப்பாங்க. இப்ப ஜெயிலர்ல நான் சொன்ன அந்த ரெண்டு சீன்ல இருந்த அந்த ஒரு ஹைப் இருக்குல்ல, அந்த ரெண்டு சீன்ல இருந்த ஒரு ஹை இருக்குல்ல, அது இல்லைன்னா அந்த படமும் நம்ம கூலி மாதிரி தான் இருக்கும்.
ம். ம். ஆமா.
ஸோ அதுல அந்த கதையில ஒரு இயக்குனர் வந்து ஒரு கவனம் செலுத்துறாரு.
ம். ம்.
நமக்கு கதையில ஏதோ ஒன்று இருக்கணும். பார்க்க வர்றவங்கள இந்த மாஸ் சீன்ஸ் எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓட்டிடலாம். மாஸ் சீன்ஸ் எல்லாத்தையும் வச்சு ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் இன்டர்வல் பிளாக் வரைக்கும் ஓட்டலாம்.
இன்டர்வல் பிளாக் வரைக்கும் ஒப்பேத்திடலாம்.
அட்லீஸ்ட் அதுக்கு அப்புறமா வந்து ஏதோ ஒரு கதையில ஒரு கண்டென்ட் இருக்கணும். அந்த கண்டென்ட் இல்லாம வெறும் நாயக பிம்பத்தை வச்சு எடுக்கிற படங்கள் வந்து படங்களோட நிலைமை இப்படிதான் ஆகும்.
ஓகே. சரி, இப்போ kantara 1 வந்து வந்தது. அது வந்து ஒரு நல்ல கன்டென்ட் உள்ள படமா இருந்தது. சின்ன பட்ஜெட்ல பண்ணியிருந்தாங்க. அதுவும் ஆடியன்ஸ் லெவல்ல நல்ல கன்டென்ட் இருக்கு, நல்ல விஷுவலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு படம் பார்த்தாங்க. இப்போ kantara 2 ட்ரெய்லர் வந்து நம்ம இப்போ வந்திருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா, விஷுவல் குவாலிட்டியா நெறைய இம்ப்ரூவைஸ் பண்றது, நெறைய பொருட்செலவு பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு படம் நல்ல படமா இருக்கும்போது, ஒரு சின்ன பட்ஜெட்ல இருக்கும்போது, அது நல்லா வெற்றி அடையுது. இவங்க பெரிய படம் பண்ணணும், பெரிய ஹிட் லெவல்ன்னு சொல்லிட்டு அதிக பொருட்செலவு போட்டு, அத வேணும்னே பெரிய லெவல்ல ப்ரமோட் பண்றாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அத எப்படி பார்க்குறீங்க?
இப்போ <clears throat> kandhara இப்போ இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற காந்தாரால வந்து ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று வந்து தமிழ்நாட்டில் அதுக்கு வந்து பெரிய ஓப்பனிங் கிடையாது.
ம்.
அதுக்கு காரணம் வந்து சினிமாவில் இருக்கிற ஒரு மோனோபாலின்னு சொல்லலாம்.
ம்.
அதுக்கு முதல் நாள் kandhara ரிலீஸ் ஆகுது, முதல் நாள் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அதை வெளியிடுறவங்க வந்து மொத்த திரையுலகையும் தங்களுடைய கட்டுக்குள் வச்சிருக்கிற ஒரு நிறுவனம் தான் அதை வெளியிடுது.
Yes, exact.
முதல் நாள் இட்லி கடை ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு வந்து வேற எந்த திரைப்படமும் ரிலீஸ் ஆகலை, இட்லி கடை மட்டும் தான் ரிலீஸ் ஆகுது. ஸோ எல்லா திரையரங்குகளும் எல்லா ஸ்க்ரீன்ஸ்லையும் இட்லி கடை தான் ரிலீஸ் ஆகுது. ஓகே, இப்போ அது முதல் நாள் அதுக்கு ஓப்பனிங் வந்துடுது. இப்போ அடுத்த நாள் என்ன நடக்கணும்? பெரிய இப்போ ரெண்டு ஸ்க்ரீன் இருக்குது இப்போ தேட்டர் அப்படின்னா அதில் பெரிய ஸ்க்ரீனில் வந்து அடுத்த நாள் kandhara தான் ஓடணும், சின்ன ஸ்க்ரீனில் தான் இட்லி கடை ஓடணும். ஆனால் சென்னையில் எங்கேயுமே வந்து எந்த பெரிய ஸ்க்ரீன்லேயும் 2ஆம் தேதி இட்லி கடை கிடையாது. பெரிய ஸ்க்ரீனில் எல்லா தேட்டர்லையுமே வந்து சின்ன ஸ்க்ரீனில் தான் இதாகுது.
கான். ம்.
அதுக்கான காரணமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்குள்ளார ஒரு அக்ரிமெண்ட் வந்துட்டாங்க, 60-40ங்கிற அக்ரிமெண்ட் வந்துட்டாங்க 2வது நாள்ல இருந்து அப்படின்ட்டு.
ஓ! ஓகே.
அது வந்து எப்படி இருக்கணும்னா, அவங்களுக்கு முதல் நாள் 100% கிடைச்சிருது. ஒரு நாள் முன்னாடி ரிலீஸ் பண்றாங்க இட்லி கடை, அவங்களுக்கு அன்னைக்கு 100% கிடைச்சிருது. அப்போ அடுத்த நாள் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு இவங்க அட்லீஸ்ட் ஒரு 50-50 40-60 தான் நியாயம், அல்லது 50-50ஆவது கொடுக்கணும்.
ஓ! சரி, சரி, சரி அப்படின்லாம்.
அந்த மொத்த திரையரங்கும் எங்க கட்டுப்பாட்டில் இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக வந்து நாங்க தான் அதை டாமினேட் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறது வந்து சினிமாக்கு நல்லது கிடையாது.
ம், ம்.
அது ஒரு விஷயம். இன்னொன்று, kandhara வந்து முழுக்க முழுக்க இப்போ இட்லி கடை வந்து ஓப்பனிங்லேயே கலெக்ஷன் வந்துடும், அவங்க போட்ட காசை எடுத்துருவாங்க.
ம்.
அதுக்கு மேலே எப்படி ஓடுதுங்கிறது படத்தை பொறுத்து தான். kandhara பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அது வேர்ட் ஆஃப் மவுத்தில் பரவி அதுக்கு ஆடியன்ஸ் வந்தால் தான் உண்டு.
ம்.
ஏன்னா இப்போ இந்த கரூர் சம்பவத்தினால அவங்க ப்ரமோஷனும் பண்ணலன்னு அறிவிச்சிட்டாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் எந்த விதமான ப்ரமோஷனும் பண்ணல.
ம்.
அந்த படம் வர்றதே ஒரு 60% மக்களுக்கு தான் தெரியும், மற்றவருக்கெல்லாம் தெரியாது.
ம், ம்.
ஏன்னா இட்லி கடை வந்து மொத்தமாக ஆக்கிரமிச்சிருச்சு. மொத்த சோசியல் மீடியாவும்
இன்னும் சொல்லப்போனா இட்லி கடையே இன்னும் நெறைய இடங்களுக்கு ரீச் ஆகல அப்படின்ற மாரி. ஆ.
அதுவும் இருக்கு. பட் இட்லி கடை வந்து மொத்த சோசியல் மீடியாவும் ஆக்கிரமிச்சிச்சு, kandhara கொஞ்சம் கூட இடம் கொடுக்காம.
ம். ம், ம்.
அதனால kandhara வந்து அதை ஒரு 4 பேர் பார்த்து அது நல்லா இருக்குன்னு சொன்னால் மட்டும்தான் அது அடுத்த லெவல்ல போகும்.
ம்.
ஸோ தமிழ்நாட்டில் kandhara எப்படி ஓடுதுங்கிறத வச்சு தமிழ் மொத்த சினிமா தமிழ்நாட்டில் எல்லா படங்களும் எப்படி ஓடும், தமிழ் சினிமாவோட இன்னையோட தரத்தை வந்து நம்ம முடிவு பண்ணிடலாம்.
ம்.
ஏன்னா இந்த படம் வந்து ஓடுது அப்படின்னா அதுக்கு ஒரே காரணம் கண்டென்ட்டாக மட்டும்தான் இருக்கும்.
எக்ஸாக்ட்லி.
இட்லி கடை ஓடுறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு, ப்ரொமோஷன் இருக்கு, அவங்க முதல் நாள் வந்து 100% திரையரங்கம் எடுத்துக்கிறாங்க, Face value எல்லாமே இருக்கு.
Face value.
ஆனால் kandhara ஓடிடுச்சு அப்படின்னா அது சினிமா ஆரோக்கியமா இருக்கு. அதுல கண்டென்ட் இருந்து ஓடிடுச்சுன்னா சினிமா ஆரோக்கியமா இருக்கு, கண்டென்ட் இருந்தா கண்டிப்பா ஓடிடும் அப்படிங்கிறதுக்கு அந்த படம் வந்து ஒரு உதாரணமா இருக்கும்.